அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ச- அப்புறம் ஆ நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்.
பாருங்க, நம்ம ஜிஎம் ஃபவுண்டேஷனோட இது லேண்ட் இது வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
ஆ சரிங்க சரிங்கண்ணா.
நம்ம நண்பர் ராசியான இதுன்ட்டு அவ- அவரை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
அவருக்கு நீங்கள் பார்த்து கொஞ்சம் இந்த டேட் விவரத்தை எல்லாம் சொல்லுங்கள்.
பண்ணி ஆ பண்ணி கொடுத்துருவோம். அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
கம்பெனி பேர் ஜிஎம் ஃபவுண்டேஷன். வாங்க சைட்டு காமிக்கிறேன்.
ஓகே, எத்தனை வருஷமாக செயல்பட்டுட்டு இருக்கீங்க?
ஆ இருபத்தஞ்சு வருஷமா நான் இருக்கேங்க.
இருபத்தஞ்சி வருஷமா.
ஆமா, நம்ம வந்து இங்க தடாக ரோடுண்ணா.
எங்கெங்கே சைட் போட்டிருக்கீங்க? தடாகா ரோட்டில் எங்கே?
எங்க டிவிஎஸ் நகர், கேஎன்சி புதூர், வடவள்ளி, இப்ப veerapandi.
சரி. ஆ ஆ
veerapandi யில பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ் ஒன் முடிஞ்சு இப்போ ஃபேஸ் டூ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஃபேஸ் டூ ஃபேஸ் ஒன்ல இடம் இல்லையா?
ஆ ஃபேஸ் ஒன் இருக்குங்க சார்.
இருக்கா?
ரெண்டு மூணு சைடு தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு.
ம் சரி. இந்த நல்ல தண்ணி அதெல்லாம் வந்துருமா?
ஆ ஆமாங்க சார், எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
டிடிசிசி அப்ரூ அப்ரூவ்டுங்களா?
டிடிசிபி அப்ரூவல் தான் சார் சைட்டு.
எத்தனை சென்ட்டு ஒரு சைட்டு?
சார் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு சென்ட்டாக பிரிச்சிருக்கோம்.
ஆ
ஆ, ரெண்டு சென்ட் பார்த்தோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷனோட வந்து டுவெண்ட்டி
ரெண்டு சென்ட்டுனா நீளம் அகலம் எவ்வளோ?
சார் இருபத்தி ரெண்டுக்கு நாற்பது வரும் சார்.
இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதா?
நாற்பது வரும்.
எல்லா சைட்டும் அதே மாதிரி தான் இருக்கா?
ஆ ஆமாங்க சார். உங்களுக்கு சப்போஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாலு சென்ட் மூணு சென்ட் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பில்டிங் கட்டி கொடுக்குறதுங்க சார், கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணி கொடுக்குறதுங்க.
ஓ சரி. ம் ஆமாம், லோனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ லோன் வந்து நம்மளே தான் பண்ணி கொடுக்குறோங்க சார்.
ம் சரிம்மா. தண்ணி வாட்டர் கனெக்ஷன் அதெல்லாம்?
எல்லாமே வந்துடும். E B, water connection, tax, bore எல்லாமே வந்துடும் சார்.
ஆ ஆ சரி. இன்னும் போர் போடலையாம்மா இதில்?
இல்லை இப்போதான் போர் போடுவாங்க சார், இனிமேதான்.
போர் போடுவாங்களா? சரி,
நல்ல தண்ணி என்னம்மா? அது இப்போ சொல்லிடு. நல்ல தண்ணி என்ன?
நல்ல தண்ணிக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
நம்மகிட்ட வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
வீடு கட்டி முடித்தோன்னா நல்ல தண்ணி வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா, எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே பண்ணிக்கிறீங்களா?
லோன் வந்து நம்மளே தான் பண்ணி கொடுக்குறோங்க சார்.
ம் சரி
நெக்ஸ்ட் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்பதான் ரோடு வந்து போட்டுட்டு இருக்கோங்க சார்.
சரி சரி
அடுத்து இனிமே தான் எல்லாமே வந்து லைனா வரும்.
சரிங்க.
ம்.
வராங்க கஸ்டமர்லாம் நிறைய வர்றாங்களா இல்லை இந்த மாதிரி வர்றாங்களா?
ஆ வருவாங்க சார், கஸ்டமர் எல்லாம் நிறைய வருவாங்க. ம்.
ஓகே.
இது வந்து கம்மி பட்ஜெட்னால வந்துருவாங்க சார்.
ஆ
இது இது அப்ரூவ்டா? அப் அப்ரூவ்டு இல்லையா?
டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, அப்ரூவல் இருக்கு.
அப்ரூவ்டு இல்லையா? சரி, அப்போ லோன் வந்து ஈஸியாக கிடைச்சிரும்.
ஈஸியா கிடைச்சிரும். ஆமா
ஓகேம்மா.
சைட்டு எந்தெந்த சைட்டுமா இருக்குது?
சார். இங்கிட்ட வந்து நம்ம இங்கிட்ட வந்து இப்பதான் ஃபேஸ் டூ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஃபேஸ் டூவில் ஒன்றுமே போகலையா?
இல்லைங்க சார், மூணு சைட்டு போயிருக்கு.
மூணு சைட் போயிருக்கா?
ம்.
அப்போ போன சைட்டு எது, போகாத சைட்டு எதுன்னு தெரியும்?
ஆ சார், இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் சைட்டு ஒன்று, இங்கிட்ட லாஸ்ட் ஒன்று பத்தாம் நம்பர் சைட்டு ஒன்று முடிஞ்சிருக்கு.
ஆ
இது எந்த திசையில் இருக்குமா இது?
அப்
கிழக்கு.
கிழக்கு பார்த்த சைட்டுங்க சார்.
கிழக்கு பார்த்து இருக்கா?
கிழக்கு பார்த்த, இது வந்து மேற்கு பார்த்த சைட்டு.
ம்
ஓ, வடக்கு பார்த்து கட்டிக்கலாம் இல்லைங்களா? இது கிழக்கு பார்த்து கட்டிக்கலாம்.
ஆமா ஆமா, நீங்க கிழக்கு.
ஆ சரி சரி.
ஆமாங்க சார். ம்.
இதெல்லாம் இப்போ அந்த பில்லரு இதெல்லாம் பில்லர் போட்டு தான் கட்டுவீங்க இல்லையா?
ஆமா ஆமா, பில்லர் போட்டு தான் கட்டுவோம்.
பில்லர் போட்டு தான் கட்டுவீங்க.
ம்.
Okay okay.
அதெல்லாம் குளிரமுங்களா?
ஆமாங்க சார், சுத்தி பாருங்க, நல்ல மழை இருக்கு, நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வருங்க சார்.
ஆ நல்லாயிருக்கும். ஊட்டி மாதிரி இருக்குமா?
ம் ஊட்டி மாதிரி, ஊட்டி பக்கத்துல இருக்குங்க சார். கேரளா இந்த சைடு இருக்கு.
சரி.
ஓ, கேரளா பார்டர் பக்கம். ஆ கேரளா பக்கம்.
ஆமா ஆமா, கேரளா பார்டர் பக்கத்துல.
ஏம்மா அந்த கோயில் என்ன கோயில்மா?
அனுபவி சுப்பிரமணிய கோயிலுங்க சார். இங்க பக்கத்துல தான் இருக்கு, ஒரு கிலோமீட்டர்ல தான் இருக்கு.
சரி சரி.
ம்.
முருகன் கோயில் இல்லையா?
ஆ ஆமாங்க சார், முருகர் கோயில் அது.
ஆ சரி.
இங்க ப
நான் இப்போ வந்து லேண்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குது இடம், நல்லா சிலு சிலுன்னு காற்று வருது.
ஓகேங்க சார். ஆ ஆமாங்க சார். சாமி.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்குற மூட்டில் தான் இருக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
பார்த்து பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி வாங்க சார். நீங்கள் ம் சரி, ஓகே.
நல்லா இருக்கு, இடம் சூப்பராக இருக்குது. ஆ ஆ சரி.
நீங்கள் வாங்க, நம்ம பேசிக்கலாம்.